சார், தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிற ஒரு கட்சி வந்து கூட்டணி ஆட்சியில் எப்படி சார் பங்கு கொடுக்கும்? அப்ப திருமாவளவனுடைய கோரிக்கை வந்து நியாயமற்றதுங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தனி பெரும்பான்மையோட தனிச்சு நின்று திமுக ஆட்சி அமைக்குமா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். கூட்டணி அப்புறம் எதுக்கு இதுக்கு சேர்க்கிற? எதுக்கு சேர்க்கிற? 19 கட்சியை சேர்த்துக்கிட்டு நீ நான் தனித்த பெரும்பான்மைனா என்ன பெரும்பான்மை? என்னை மாதிரி தனிச்சு நில்லு, நீ வென்று ஆட்சி அமைச்சுக்க போ. கெஜ்ரிவால் நிற்கிறான்ல, அப்படி நில்லு.
ஆட்சியிலேயும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்குங்கிற திருமாவளவனுடைய சமீபத்திய கோரிக்கை அவர் வந்து கூட்டணியை முடிச்சுக்கிட்டு வெளியில வர்றதுக்குண்டான ஒரு முதல் படியா நீங்க பாக்குறீங்களா?
ஆட்சியில பங்கு அதிகாரத்துக்கு ரெண்டு ஒண்ணுதான்.
உங்களுடைய
அப்படி இல்லை. எனக்கு நான் எங்க அண்ணனை அந்த கோட்பாட்டில் வாழ்த்துறேன். இப்ப நீங்க ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு தர முடியாதுன்னு சொல்ற நீங்க மத்திய அமைச்சரவையில ஆட்சியில பங்கேற்றீங்களா இல்லையா? கேள்விக்கு பதில் ஏற்றீங்களா இல்லையா? நான் கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. ஏற்றீங்களா இல்லையா? அது எப்படி கூட்டணி வச்சீங்க, அதிகாரத்துல பங்கு கேட்கிறீங்க? அப்ப இங்க கூட்டணி நீ அப்படி திமுறா, நான் எப்படி உனக்கு பங்கு கொடுக்க முடியும்னா வாடா வீரான் மகனா தனியா நின்று ஜெயிச்சிரு. யார் கேட்க போறா? ஒரு ஓட்டுனாலும் ஏன் ஓட்டு, மொத்த ஓட்டு ஏன் ஓட்டு, நான் ஜெயிச்சிருக்கேன், நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்கணும்? இதுக்கு முன்னாடி மோடி கொடுத்தாரா? 2 முறை வென்றிருக்காரு, அதிக பெரும்பான்மையோட கொடுத்தாரா? இப்ப கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் இல்லாம ஆட்சி நடத்த முடியாது. அப்புறம் உன் ஆட்சியை தாங்கி பிடிக்கணும், தோலை வச்சு எங்களுக்கு பங்கு தர மாட்டேன். அப்படி பெரிய வீரன்னா தனிச்சு நின்று ஜெயிச்சுட்டு போ. கேளுங்க திமுக இல்ல அதிமுக சொல்ல சொல்லுங்க, அதெல்லாம் எப்படிங்க பங்கு? தனிச்சு நில்லு.
பூரண மதுவிலக்கு வந்து கொண்டு வந்தால் அது சாத்தியமாகுமா?
பேரறிஞர் அண்ணா காலம் வரைக்கும் இருந்துச்சா இல்லையா? குமாரசாமி ராஜா, தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரு, ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர், பக்தவச்சலம், பேரறிஞர் அண்ணா, இந்த வரிசையில எல்லாம் மதுவிலக்கு இருந்து அமல்படுத்தப்பட்டு இருந்துச்சா இல்லையா? மது இல்லாத மாநிலமா இருந்துச்சா இல்லையா? ஐயா நீங்க நல்லா சொல்லணும், சாத்தியப்பட்டு இருந்துச்சுல்ல? யார் தொடங்கிய பெருமகன்? ஐயா கருணாநிதி அவர்கள். இப்ப சாத்தியமானு எப்படி கேட்குறீங்க? கொரோனா நேரத்துல மூடி போட்டிருந்தீங்களா, அது எப்படி சாத்தியமாச்சு? கொரோனா நேரத்தில் திடீர்னு மூணா என்ன, திடீர்னு மூணியா என்ன ஆயிடுச்சு? எத்தனை பேர் குடிக்காம இருந்து சத்தான்? யாராவது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இந்த காலத்துல நவநாகரிக பெண்களே மது அருந்த ஆரம்பிச்சுட்டாங்க சார். மதுவை மக்களை மீட்க முடியுமா?
பேசாதீங்க பேசாதீங்க. நவநாதிய பெண்கள் குடிக்க ஆரம்பிங்க, குடிக்க வச்சிட்டீங்க, குடிக்க வச்சிட்டீங்க தம்பி. மது குடிப்பது, வாக்குக்கு காசு வாங்குவது, இதெல்லாம் ஒரு கலாச்சாரம் ஆக்கிட்டீங்க. எல்லாரும் செய்யும் போது தவறு இல்லைன்னு ஆயிடுது. வாக்குக்கு காசு வாங்க கூடாதுன்னு அம்மாட்ட போய் சொன்னா, யாருப்பா வாங்கல? குடிக்கிறானே, யாரு குடிக்கல? அம்மாவை ஊழல் லஞ்சம் பெறான், யாரு பெறல? இப்படி எல்லாருக்கும் பண்ணிட்டீங்க. நான் நேர்மையற்றவனான பிறகு, நாட்டை ஆளுகிற தலைமை நேர்மையற்றவனான பிறகு, நாட்டு குடிகளையும் நேர்மையற்றவர்களை ஆக்க வேண்டிய தேவை வந்துருது. நானே சாராயாவை வச்சு காய்ச்சி சாராயம் விற்கும் போது மக்களை குடிக்கிறது குற்றம்னா எப்படி சொல்லுவேன்? நீங்களே சொல்லுங்க.
26ல வந்து விஜயோட கூட்டணி போவீங்களா இல்லை உங்க தலைமையில கூட்டணி அமைப்பீங்களா சார்?
நான் தனிச்சு போட்டியிடுவேன், திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. என்னோட சேரணுங்கிறத வேற ஆளுங்க தான் முடிவு எடுக்கணுமே ஒழிய, நான் வந்து இவரோட போறேன் அவரோட போறேன். என்னை சின்னமனூர்ல கேட்டாங்க, என்னை மதுரையில கேட்டாங்க, என்னை மயிலாடுதுறையில கேட்டாங்கன்னு நான் கோவை சரளா அம்மா பேசுவாங்கல்ல, அப்படி பேசிட்டு இருக்க தயாரா இல்லை. நான் பிரபாகரன் மகன். என்னுடைய பாதை தனி, பயணம் தனி, என்னுடைய இலக்கு தனி. எனக்கு ஒரு கனவு இருக்கு, என் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு. என் நாட்டை எப்படி படைக்கணும்னு, பூமியின் சொர்க்கமா என் நாட்டை நான் படைக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு வந்து இவரோட சேர்ந்தா பண்ணலாம், அவரோட சேர்ந்தா பண்ணலாம்னா நான் இல்லை. என்னோட சேர்ந்தா நாடு மக்களும் நல்லா இருக்குன்னு நினைச்சா நீங்க வாங்க, அது யாரா இருந்தாலும். இல்லைன்னா விடுங்க. நான் இந்த பாருங்க, ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி தன் மண்ணை மக்களை முழுமையா நம்பணும்னு நேசிக்கணும். நான் என் மக்களை முழுமையா நம்புறேன், நேசிக்கிறேன். அதனால நான் தனிச்சு தான் நிற்பேன்.